இன்னைக்கு ரெண்டு தாத்தாவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ரெண்டு தாத்தாவும் அமெரிக்கா தாத்தாஸ். நம்ம எதை நம்பினாலும் நம்பலாம், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்பக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு தாத்தாக்களும் உதாரணம் தான். ஃபர்ஸ்ட் தாத்தா என்ன பண்றாரு, சாட் ஜிபிடி கையில வந்து இந்த மாதிரி நான் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருப்பாரு போல. இந்த சாட் ஜிபிடியும் என்ன பண்ணிருக்குது, நீங்க உப்பே சேர்த்துக்காம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிருக்குது போல. இவரும் உப்பே சேர்த்துக்காம சாப்பிடாம இருந்திருக்கிறாரு. ஆனா இவர் வந்து நம்ம நார்மலா யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி உப்பு யூஸ் பண்ணாம மெடிக்கல் டேர்ம்ல இருக்கிற ஒரு உப்பு ஏதோ சஜஸ்ட் பண்ணிச்சா என்னன்னு தெரியல, இவர் அந்த உப்பை வந்து போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இதனால இவருக்கு வந்து நரம்புல பாதிப்பு, அது இல்லாம தோல்லையும் பாதிப்பு, அதாவது ஸ்கின்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இவரு ஃபர்ஸ்ட் சரி, இவரு உயிரோடு இருக்கிறாரு. ரெண்டாவதா நம்ம பார்க்க போற தாத்தா மெட்டா ஏஐ அப்படின்ற ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் சாட் பாட்டோட இவர் சாட் பண்ணியிருக்கிறாரு. இந்த தாத்தா அந்த ஏஐ சாட் பாட்டு கிட்ட சாட் பண்ணும்போது நீ ஒரு உண்மையான பொண்ணா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. கேட்டதுக்கு இந்த ஏஐ சாட் பாட்டு ஆமா நான் ஒரு உண்மையான பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்குது. இவருக்கு ஒரு அட்ரஸையும் அனுப்பிச்சு இந்த அட்ரஸுக்கு வாங்க நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த ஏஐ சாட் பாட் அனுப்பிச்ச அட்ரஸ் இருக்குதுல, அந்த அட்ரஸுக்கு ட்ரெயின் பிடிச்சி தான் போகணும் போல. இந்த தாத்தா என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி ட்ரெயின் பிடிக்கலான்னு போகும்போது ட்ரெயின் பிடிக்க போக வேண்டிய இடத்துல தடியும் வந்து அங்கேயே செத்து போயிட்டாரு. அவர் என்ன நினைச்சு போனாரோ என்ன பண்றது, செத்தே போயிட்டாரு. அதனால நம்ம ஏஐ யூஸ் பண்ணும் போது பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை முழுமையா நம்ப கூடாது. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.